மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இந்த நாளைக்குரிய தேவ மன்னாவாக உபாகமம் ஏழாம் அதிகாரம் ஆறாம் வசனம். நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்த ஜனம், பூச்சக்கரத்தில் உள்ள எல்லா ஜனங்களிலும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை தமக்கு சொந்தமாயிருக்கும்படி தெரிந்து கொண்டார். என்னை கேட்கிற அருமையான தேவ ஜனமே, இன்றைய தேவ மன்னாவின் தலைப்பு பரிசுத்த ஜனம். ஆம், நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தார் என்று லேவியராகமம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்திலே வாசிக்கிறோம். ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். அந்தகாரத்தின் இருளினின்று ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாக, ராஜரிகமான ஆசாரிய கூட்டமாக, அவருடைய சொந்த ஜனமாகவும் பரிசுத்த ஜாதியாகவும் உங்களை ஆண்டவர் தெரிந்து கொண்டார். நீங்கள் பரிசுத்த ஜனமாய் இருப்பதனால்தான் உங்களை ஆண்டவர் தமக்கென்று தெரிந்து கொண்டார். தம்முடைய மகனாக மகளாக உங்களை தெரிந்து கொண்டதன் நோக்கமே அதற்காகத்தான். நாம் என்னை கேட்கிற அன்பான தேவஜனமே, பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் அவரை தரிசிக்க முடியாது. நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் நீங்கள் அறியாதிருக்கிறீர்களா?
ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாயிருக்கிறதே, நீங்களே அந்த ஆலயம். தேவாதி தேவன் தினந்தோறும் தங்கும் தேவ ஆலயமாய் நீங்கள் இருக்கிறதுனாலே தேவன் தங்குகிற ஆலயத்தை நாம் பரிசுத்தமாய் நாம் வைத்துக் கொள்ள வேண்டியது, காத்துக்கொள்ள வேண்டியது மிக அவசியமாயிருக்கிறது. ஆம், அதற்காகத்தான் நம்மை தெரிந்து கொண்டார் தேவன். உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கை எல்லாவற்றிலும் பரிசுத்தமாய் இருங்கள் என்று ஆண்டவர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் பரிசுத்தமுள்ளதாய் காணப்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஏனென்றால் நாம் வேதத்திலே பார்க்கிற வண்ணமாக நம்ம கிரயத்துக்கு அவர் வாங்கி இருக்கிறார். நாம் கிரயத்துக்கு கொல்லப்பட்டவர்களாய் இருக்கிறோம். எனவே அவருக்கே உடையவர்களாகிய நாம் நம்முடைய ஆவி, ஆத்தும, சரீரத்தினாலே அவரை மகிமைப்படுத்துவோம். அவருக்காய் நாம் பரிசுத்தமாய் நம்மை காத்துக் கொள்வோம். நீங்கள் உங்களை பரிசுத்தமாய் காத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள். நாளை அற்புதங்களை காண்பீர்கள் என்று வேதாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கிறபடி பரிசுத்தமாய் நம்மை நாம் காத்துக் கொள்வோம். தேவனுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரியவர்களாய் நாம் காணப்படுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் நாங்கள் பரிசுத்தமுள்ளவர்களாய் காணப்பட வேண்டும் என்கிறதான அந்த காரியத்தை குறித்து எங்களுக்கு நீர் போதித்தீர். அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, பரிசுத்தத்திலே நாங்கள் குறைவாய் இருப்போம் என்று சொன்னால் எங்களை உம்முடைய ரத்தத்தினாலே கழுவி எங்களை சுத்திகரித்து எங்களை பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்று ஆவி, ஆத்துமா, சரீரத்திலே உமக்கேற்ற பரிசுத்தத்துடன் நாங்கள் எப்பொழுதும் காணப்பட எங்களுக்கு பேருதவி செய்யுங்கப்பா. உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.